இதை வந்து கண்டு வச்சு பார்த்து என்னென்ன சூழ்நிலை நடந்திருக்குன்றது இந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறோம்.
இது தண்ணி வந்து அப்படியே ஆற்றுக்கு போயிட்டு இருக்குது.
இந்த மக்களை வந்து இந்த உணவு நம்ம ஏற்பாடு பண்ணுறோம். நேற்று தினம் கொடுத்துருக்கோம், இன்றைக்கி தினமும் இதுமாரி கொடுக்குறோம். அதனால் இந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து வெளியிடுறோம். இன்ஷால்லா தலைமையை பார்க்கட்டும், பார்த்துட்டு இது என்னவோ நம்ம செய்யலாம்.
நேற்று தினம் நைட்டு இந்த ஊர் ஃபுல்லாக இவ்வளோ தூரம் தண்ணி இருந்துச்சு. இதை வந்து காலையில் ஃபோன் மூலியமாக அதை அனுப்பிச்சு ஆற்றுக்கு போயிட்டு இருக்குது பாருங்க.
ம், அங்கே தண்ணி எடுக்கணும் தண்ணி.
பாய் தண்ணி பாத்து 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 சுடுது இல்லை, சுடுது பாரு. பாய் வச்சு அதில் வச்சிருங்க, அப்படி வைக்காதீங்க. சாப்பாடு பிளேட்டில் வச்சு வச்சிருங்க. இந்தாங்க இந்தாங்க. போயிட்டு வர முடியாது பாய், கொடுத்து அனுப்பிச்சுடுங்க.
நிறையா வச்சு கொடுப்பா தட்டில், நிறையா வச்சு கொடுங்க. கொடுங்க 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 கொடுங்க, சாப்பாடு கொடுங்க.